நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்த உங்கள் குழந்தைங்கள்ட்ட திணிக்கணும், அதை கட்டாயப்படுத்தி அவங்கள செய்ய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, உண்மையாக சொல்கிறேன், என்னை தப்பாலாம் நினைக்காதீங்க, உங்கள் குழந்தை உங்கள்கிட்ட இல்லை, உங்கள் குழந்தை உங்களுக்கு கிடையாது, அவ்வளோதான். நீங்கள் இவ்வளோ நாள் பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வச்சு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து, என்ன சொல்கிறது, அவங்கக்கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து திணிச்சு இப்படி தான் நீ போகணும், இப்படி தான் இருக்கணும், ஏன் இதை பண்ண அப்படின்னு சில விஷயங்களை வந்து ரொம்ப அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிற அளவுக்கு பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தை உங்களுக்கு கிடையாது. சத்தியமாக சொல்கிறேங்க, உங்கள் குழந்தை உங்களுக்கு கிடையாது, இழந்துருவீங்க. மார்க் வாங்கலைங்கிறதுக்காக ஒரு குழந்தைய, நீ என்ன மார்க் வாங்கியிருக்க, நல்லா படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய என்ன மார்க் வாங்கியிருக்கேன்னு சொல்லி நான் ரேங்க் கார்டில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வயலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இழுத்துட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை என்ன நினச்சிட்டுனே தெரிலங்க, வயலுக்கு அடிக்கிற மருந்து எடுத்து குடிச்சிட்டு இறந்து போச்சு. சரியா? ஸோ தயவு செஞ்சு கேட்குறேன், பேரண்ட்ஸ் எங்கெங்கேயோ கொண்டுட்டு ஓடினாங்க, காப்பாற்ற முடியல. உங்கள் குழந்தைங்கள்ட்ட ஒரு விஷயத்தை திணிக்கணும்னு ஃபஸ்ட்டு நினைக்காதீங்க. திணிச்சிங்க, திணிக்கணும்னு நீங்கள் நினச்சாலே உங்கள் குழந்தை உங்கள்கிட்ட கிடையாது. அவங்க டேலண்ட்லேயே அவங்கள வளர விடுங்கங்க. அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஃபோக்கஸ் என்ன, அவங்களுக்கு என்ன விருப்பங்கள் இருக்குங்கிறத பாருங்கள், அவங்களோட உட்காந்து பேசுங்க. ஓகேவா? இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்க எப்படி வளர்றாங்கன்னு உங்களுக்கு புரியும். ஏதாவது தவறுதலை பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? தேங்க்யூங்க. Love you all.